ப்ரொமோஷன் கொடுக்குறோம் நம்மளோட ப்ராடக்ட். ஆக்சுவலி அது பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன் பவுடர். இந்த நாலு நாள் நம்ம வந்து எக்ஸ்போ செட்டப் பண்ணுறதுல நம்ம வந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுக்குறோம். மூணு ஃப்ளேவரில் வருது, கொக்கோ, ஸ்ட்ராபெரி, ஒரிஜினல். இது எல்லாமே வந்து பிளான் பிளான்ட் பேஸ்டில் தான் நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். எக்ஸ்போ வந்து மீட் வேலி எக்ஸிபிஷன் சென்டரில் நடக்குது. எங்கள் பூத் நம்பர் வந்து ஏ எட்டு ரெண்டு கோசம் சிமோஃபிட். வணக்கம், என் பேர் தமயந்தி தேவி. நான் சிமோஃபிட் ஃபவுண்டர். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து எக்ஸ்போ நடக்குது, அதாவது மீட் வேலியில் எக்ஸிபிஷன் சென்டர். பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் காஸ்மெட்டிக் அண்ட் பியூட்டி ஒரு எக்ஸ்போ நம்ம வந்து பூத் செட்டப் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்னன்னா நம்ம வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறோம் நம்மளோட ப்ராடக்ட். ஆக்சுவலி அது பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன் பவுடர். இந்த நாலு நாள் நம்ம வந்து எக்ஸ்போ செட்டப் பண்ணுறதுல நம்ம வந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுக்குறோம். அதே சமயம் ரெண்டு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குனீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீ கிஃப்ட் நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகே, இந்த எக்ஸ்போ வந்து மிட்வேலியில் நடக்குது. பன்னெண்டாம் தேதி ரெண்டாவது மாதத்துலேருந்து பதினஞ்சாம் தேதி ரெண்டாவது மாதம் டூ தா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்குது. ஸோ இந்த எக்ஸ்போவில் வந்து நிறைய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்லாம் வந்து விற்கிறாங்க. அதே சமயம் நம்ம ஏன் இந்த பூட்ஸ் இங்கே செட்டப் பண்ணோன்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போதைக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம இங்கே பூத் வந்து செட்டப் பண்ணி நம்ம நம்மளோட ப்ராடக்டை நம்ம விற்கிறோம். இந்த பூத் இந்த எக்ஸ்போ வந்து காலையிலே பதினொன்று மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் இந்த பூத் வந்து நடக்கும். ஓகே, எங்கள் ப்ராடக்ட் பேர் வந்து சிமோஃபீட். அது வந்து பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன் பவுடர். மூணு ஃப்ளேவரில் வருது, கொக்கோ, ஸ்ட்ராபெரி, ஒரிஜினல். இது எல்லாமே வந்து பிளான் பிளான்ட் பேஸ்டில் தான் நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து கமெண்ட்ரியான் கச்சாத்தா Malaysia அப்ரூவ் பண்ணி அண்ட் எங்களுக்கு வந்து ஹலால் சர்டிஃபிகேட் வந்து இருக்குது. ஸோ கவலைப்படாமல் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணலாம். அது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ஜிம் போகிறவங்களுக்கு மட்டும் இல்லை, வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க அஞ்சு வயசுக்கு மேலே, அப்புறம் டயபெட்டிக் பேஷண்ட், ப்ரெஷர் உள்ளவங்களாம் இந்த ப்ராடக்ட் வந்து எடுக்கலாம். Simofit plant based protein powder actually வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. அஞ்சு வருஷமாக நான் வந்து இதை குடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மூலியமாக தான் இந்த ரெசிபி வச்சு நான் வந்து இந்த ப்ராடக்டை வெளியாக்குனேன். இந்த Simofit plant based protein powder வந்து நீங்கள் பூத்லேயும் வந்து வாங்கிக்கலாம், இல்லைனாக்கா வேறு பிளாட்ஃபார்ம் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லசாடா, ஷாப்பி அண்ட் டிக்டாக்ல நீங்கள் வாங்கிக்கலாம். சர்டன் ஃபார்மசிலையும் நம்ம வந்து விற்கிறோம். முக்கியமாக ஆல்ஃப்ரோ ஃபார்மசியில் ஆன்லைனில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த எக்ஸ்போ வந்து மீட் வேலி எக்ஸிபிஷன் சென்டரில் நடக்குது.
வந்து கலந்துக்குங்க. எங்கள் பூத் நம்பர் வந்து ஏ எட்டு ரெண்டு கோசம் Simo Fit plant based protein powder. இந்த பூத்து தேடி எங் எங்கள் பூத்துக்கு வாங்க கண்டிப்பாக.